இலங்கை தீவில் பிரசித்தி பெற்ற கரையோர மாவட்டத்தில் ஒன்றான மன்னாரில் உள்ள மடு பிரதேசத்திற்குட்பட்ட கிராமங்களில் ஒன்றுதான் குஞ்சிக்குளம் எனும் கிராமம். பல உல்லாச பயணிகளை கொள்ளை கொள்ளும் அளவிற்கு இதன் வாயில் கதவுகள் இருப்பது இயற்கையின் ஆசீர்வாதமே ஆகும். இவ் அழகிய கிராமத்தில் சுமார் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்கின்றார்கள். இம்மக்களின் வாழ்வாதாரம் மண் அகழ்வு மற்றும் பயிர்ச்செய்கையை அடிப்படையாக கொண்டே அமைந்திருக்கின்றது. மன்னார் மாவட்டத்துக்கு வரும் வெளியூர் சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமின்றி மன்னார் மாவட்ட மக்களுக்கும் இவ் அழகிய எழில் கொஞ்சும் குஞ்சிக்குளம் எனும் கிராமம் மனமகிழச் செய்யும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் நாம் அறிய தவறிய விடயம், இக்கிராம மக்களின் வாழ்வு எம்மை மனம் நெகிழச் செய்கிறது. காரணம் இதோ உங்களுக்காக வரும் காட்சிகளே விளக்கம்.
எங்களுக்கு இந்த மாதா கிராமம், குஞ்சுகுளம், பெரிய முறுப்பு மூன்று கிரா மூன்று கிராமத்துக்கும் பிரதான பாலம் ஒன்று தேவைப்படுகிறது. இந்த ஆற்றுல இப்போதும் எந்த நாளும் தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இதன் காரணமாக எங்களுக்கு சில சில வசதிகள் இல்லாத சிக்கல்கள் ஏற்படுகிறது. தற்காலிகமாக ஒரு பொங்கு பாலம் ஒன்று எங்களோட ஆற்றில் இருக்குது. முருங்கன் ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு ஒருவர் செத்துட்டாருண்டா ஆற்றுல தண்ணி போய் கொண்டு இருந்துட்டா வாகனம் கொண்டு போக இயலாது. அந்த பாலத்தின் வழியாகத்தான் கொண்டு போக வேண்டிய சிக்கல்கள் எங்களுக்கு நிறைய இருக்கு.
நான் ஃபாதர் லக்ஷன், பெரிய முறிப்பு, குஞ்சுக்குளம், மாதா கிராமம் இந்த கிராமங்கள்ல பங்கு தந்தையாக இந்த மக்களுக்கு ஆன்மீக பணியாற்றி வருகின்றேன். நான் வந்து இப்ப ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இந்த இடங்கள்ல.
பெரிய ஒரு சிரமமான வாழ்க்கைக்குள்ள வாழுகின்ற மக்களோட நான் வாழ்ந்து வருகிறேன். ரெண்டு வருடங்களாக பல சிரமங்களை இந்த மக்கள் ஒவ்வொரு வருடத்திலையும் ஆறு மாசமாக அனுபவித்து வருகிறாங்க. மழை காலங்கள்ல சிறப்பாக சரியான கஷ்டங்களை அனுபவித்து வருகிறாங்க.
அதோட அடுத்தது என்னண்டா, எங்களுக்கு முக்கியமான எங்கட முக்கியமான தொழில்களை செய்து இந்தியாவில இருந்து அங்கால முருங்கன் பக்கம் நெல் கொண்டு போக வந்தாலும் ஒரு சிக்கல்.
இப்ப கொஞ்ச காலமாக எங்களோட அந்த எட்டு துளுசு என்று சொல்லப்படுகின்ற இந்த பெரிய பாலத்து ஆஹ் மக்களுடைய பாவனைக்கு இல்லாத ஒரு நிலை ஒன்று இருக்கிறது. என்று சொன்னா அது வந்து நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய ஆஹ் அதிகாரத்துக்குள்ள வர்றபடியாலையும் அது பாதிக்கப்பட்டிருக்கிறபடியா என்றும் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பாதிக்கப்பட்டோன்னு சொல்றாங்க. ஆஹ் ஆனா இன்னும் அது பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறது. ஆஹ் யார்கிட்ட குறைபாடுன்னு சொல்ல முடியாது. ஆனா மக்கள் இதால சரியா பாதிக்கப்படுறாங்க. முக்கியமாக விவசாய துறையில, வாழ்வாதாரத்துல, கல்வி, ஆஹ் வைத்தியத்துறை, சுகாதாரத்துறை ரெண்டு எல்லா துறையிலையும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க இந்த பாலத்தால. என்று சொன்னா ஆஹ் மக்களோட பாவனைக்கு ஆஹ் சாதாரணமாக இல்லை இந்த இந்த பாலம், பெரிய பாலம். ஆகவே ஆஹ் இந்த பாலம் பாதிக்கப்படுகின்ற பொழுது மக்கள் தொங்கு பாலத்தால போறாங்க. தொங்கு பாலத்தால வாகனங்கள் போக முடியாது. இதால பாத்தீங்கன்னா இந்த பாருங்க தண்ணி போய்க்கிட்டு இருக்கு, ரெண்டடிக்கு தண்ணி போய்க்கிட்டு இருக்கு, இதால போக முடியாது.
அங்கே ஏடு துருசுன்ற ஒரு கட்டுக்கரைக்கு தண்ணி போகிற வாய்க்கால், அதில் ஒரு துருசு, அதில் ஒரு தொங்கு பாலம் இப்படி இருக்குது. இந்த ஆற்றுல இந்த முறை கரண்ட் போகிற வயருக்கு மேலால தண்ணி பாஞ்சது. அந்த நேரத்தில் எங்களை சனங்கள் பெரிய கஷ்டப்பட்டது. சாப்பாடுகள் சாமான்கள் ஒன்றும் எடுத்துக்காம. ஆனபடியால் இங்கே எல்லாரும் நல்ல மனசு பண்ணி அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகள் எங்களுக்கு இந்த பாலத்தை அமைச்சு தரணும்னு கேட்டுக்கொள்வதை. சென்ற எலெக்ஷனுக்கு முதல் மாண்புமிகு அமைச்சர் ரிசார்ட் பதியுத்தீன் கூட இங்கே வந்து இந்த பாலத்தை பார்த்து இது நான் உங்களுக்கு ஆவண செய்கிறேன் என்று சொல்லி சொன்னார். ஆனால் அது இதுவரையும் எதுவுமே நடைபெறவில்லை. நாங்கள் எங்கள் கிராம மக்கள் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் எங்களை பங்கு தந்தையின் சார்பாகவும் இந்த உதவியை எங்களுக்கு செய்து தரும்படி உங்களை வினயமாக கேட்டுக்கொள்வதை.
ஆகவே மக்களோட பாவனைக்கு இந்த பாதைகள் இல்லை. ஆஹ் ஆகவே தயவு செய்து ஆஹ் வினயமா கேட்டுக்கொள்றேன். ஆஹ் இதுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள், நீர்ப்பாசன திணைக்களம், ஆஹ் வீதி அதிகார சபை ஆஹ் மற்றும் எங்களோட மாவட்ட அதிகாரிகள், இதுக்குரிய திணைக்களங்கள் எல்லாம் நல்ல ஒரு ஆஹ் நல்ல ஒரு முடிவுகள் எடுக்க வேணும் இந்த மக்களுக்காக வேண்டி. பாரம்பரியமாக வாழுகின்ற மக்கள் கிராமங்கள் இது. ஆகவே இந்த மக்களை நல்ல முறையில வாழ்றதுக்கு நாங்கள் தான் ஆவணம் செய்ய வேணும். அதுக்கு நான் உங்களை வினயமா கேட்டுக்கொள்றேன்.
என்றாவது ஒரு நாள் விடிவு காலம் பிறக்காதா என ஏங்கும் இம்மக்களுக்கு அரசியல் சார்ந்த அரசியல் சாராத பிரமுகர்களே, நீங்கள் செய்யப்போவது என்ன? தயவு செய்து சிந்தியுங்கள், செயற்படுங்கள். வாழ்க வளமுடன். வானம் வசப்படும்.